சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் நம்ம burger bun பண்ண போகிறோம். இது பேக்கரி ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதோடு சேர்த்து ரெண்டு விதமான recipe இதை வச்சு எப்படி பண்ணலான்னு நான் காட்டியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னில் ஜாம் வச்சு சாப்பிட்றது. ஜாம் வச்சுட்டு டெசிகேட்டட் கோகோனட், அதுக்கப்புறமா நீங்கள் நிறைய நட்ஸ் போட்டிங்க அப்படின்னா அது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ரெண்டாவது ஆலூ டிக்கி பர்கர், அதுவும் பண்ண போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் வரைக்குமே இந்த பண்ணை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இதுக்கு முதல்ல 1.5 teaspoon yeast, instant active dry yeast, 1 tbsp sugar இல்லைனா ஹனி போட்டுட்டு நல்ல வாமான மில்க் ஊற்றிட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து அந்த சுகரை சாப்பிட்டுட்டு அந்த ஈஸ்ட் வந்து வளரும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 1.5 கப் மைதா இல்லை கோதுமை மாவு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஆயில் போட்டுட்டு ஒரு 1/4 கப் மட்டும் மில்க் பவுடர் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஈஸ்ட் வந்து ரெடி பண்ணும்போதே எக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நான் சொன்ன மாதிரி மைதா பிடிக்கலன்னா கோதுமை மாவு கண்டிப்பாக இதுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் வார்மான மில்க் ஊற்றுனீங்க அப்படின்னா நமக்கு குளிர்காலத்தில் கூட அந்த டோ சீக்கிரமாக வந்து ரைஸ் ஆகிடும். இப்படி முதல்ல நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு கையில் வந்து பிசையிறதுக்கு டைம் கொஞ்சம் தான் தேவைப்படும். இப்போது பட்டர் போடுறோம். நீங்கள் மெல்டட் பட்டர், நார்மல் பட்டர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சால்டட் பட்டர், இது வந்து ரொம்ப சால்ட்டு கிடையாது. அதனால் பட்டர் போட்டதுக்கப்புறமா நீங்கள் மாவு தூவிட்டு நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி பிசைஞ்சுக்கணும். இது பிசையிறதுக்கு கிட்டத்தட்ட 5லேருந்து 8 நிமிஷம் ஆகும். அப்படி பிசையும் போது தான் க்ளூட்டன் டெவலப் ஆகி அந்த bun வந்து சாஃப்டாகவே இருக்கும், ஹார்டாகாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ஈஸ்ட் பிடிக்கலனா 1 டீஸ்பூன் baking பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுட்டு நீங்கள் மாவு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு 1 மணி நேரம் விட்டுட்டு இதே மாதிரி பர்கரோட bun வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ நல்லா ரெடி ஆகிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா மூடி ஒரு 2 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இந்த bun செய்கிறதுக்கு குறைவான டைம் தான் ஆகும். ரைஸ் ஆகிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். ஸோ இப்போது ஜென்டலாக மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஈக்குவல் ஷேப்பில் பால்ஸாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் 2 மடங்கு அதிகமாக இருக்குது. இதுக்கு குளிர்காலத்தில் கொஞ்சம் டைம் அதிகமாகும், 2லேருந்து 3 மணி நேரம் கூட ஆகலாம். ஸோ அதனால் நீங்கள் இது ரெடி பண்ணி அப்படியே விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிடும். இன்னொரு விஷயம், அப்படி ரைஸ் ஆகலைன்னா 2-3 நல்ல கிளாத்தை போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேயே வந்து அந்த ஹீட்லேயே அது நல்லா ரைஸ் ஆகிடும். இப்போது இது வந்து நான் சொன்ன மாதிரி ஈக்குவல் சைஸ் பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இதே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மல் ப்ரெட்டுக்கும் இதே தான். நீங்கள் வந்து bun பண்ணுறதுக்கு பதிலாக இதுலேயே ப்ரெட் பண்ணலாம், ஹாட் டாகோட bun பண்ணலாம், எல்லாமே ஈஸியாக வரும். இதே மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இதில் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வைக்கலாம், பன்னீர் ஸ்டஃபிங், கால்சோன் மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது தான் நமக்கு பர்கரோட bun வந்து மேலே விரிசல் விடாமல் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். இப்படி வந்து ரோல் பண்ணுறது. மாவு தூவிட்டிங்க அப்படின்னா அது கையில் ஒட்டாது நமக்கு. இந்த மாவை நீங்கள் வந்து ஹார்டாக தேய்க்கவே கூடாது. ஹார்டாக தேய்ச்சிங்க அப்படின்னா பன்னும் ஹார்டாகிடும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நமக்கு பால் ஊற்றிருக்கிறதுனால சாஃப்ட்னஸை கொடுக்கும். பால் பிடிக்காதவங்க நீங்கள் நார்மல் Warm Water ஊற்றி கூட பண்ணலாம். இப்போது நம்ம baking ட்ரேல வச்சிடலாம். லைட்டாக ப்ரெஷர் கொடுங்க. அப்படிங்கும்போது லைட்டாக மட்டும் அது ஃப்ளாட் ஆகும். இதே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மிடில் ஹோல் போட்டுட்டு நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா அதான் வந்து டோனட் நல்லாயிருக்கும். இதை மூடி 30 நிமிஷம் திரும்ப கொஞ்சம் ரைஸ் ஆனால் போதும். இப்போது நம்ம இதில் பாலை வச்சு க்ரீஸ் பண்ணணும். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா பேக் ஆகி வரும்போது நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகும். இப்படி வந்து பால் வேணாம் அப்படின்னா ஒரு எக் யோக் அதை எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதை கூட க்ரீஸ் பண்ணலாம். எக் ஒயிட்டும் வந்து நீங்கள் க்ரீஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரௌன் ஆகிறதுக்கு. மேலே சீட்ஸ் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லுக்குக்காகவும் ஒரு ஹெல்த்தியான நட்ஸ் சேரும்போது நல்லது, அதுக்காகவும் தான் பர்கர் மேலே நம்ம எள்ளு போடுறோம். எள்ளு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுக்கப்புறமா நீங்கள் ரைஸாகவே விடக்கூடாது. ரைஸாக விட்டீங்க அப்படின்னா அது வந்து கிராக் விழ ஆரம்பிச்சிடும். ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் நம்ம வைக்க போகிறோம். ப்ரீ ஹீட்டிங் டைம் அப்படின்னா 250 degree 10 minutes. Baking time 35 minutes 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். எடுத்த உடனே நம்ம மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடிடணும். அதுக்கப்புறமா நம்ம பட்டர் வச்சு க்ரீஸ் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். இல்லைனா பட்டரில் க்ரீஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மூடி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 1 வீக் வரைக்குமே இது கெட்டு போகாது. கடாய் ப்ரெஷர் குக்கரில் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கடாயை 5 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும் மீடியம் ஃப்ளேமில். ஒரு 35 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் பண்ணிங்க அப்படின்னா பேக் பண்ணால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நம்ம எப்போவுமே அந்த bun வந்து கரெக்டாக பேக் ஆகிருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் மேலே ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப அதே ஷேப்புக்கு வந்துடும். அவ்வளோதான்.
ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா snacks க்கு, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லாம் உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதுக்கு வந்து ஜாம் அப்படிங்கும்போது ஜாம் வச்சுட்டு மேலே பட்டரால் க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ரில் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதோடையே வந்து நம்ம குழந்தைகளுக்கு snacks ஆக கொடுத்து விடலாம். நீங்கள் ஜாம் அப்படிங்கும்போது என்ன வெரைட்டியான ஜாம் வேணாலும் வச்சுக்கலாம். இதுலேயே டெசிகேட்டட் கோகோனட்டாக நட்ஸ் எல்லாம் போட்டிங்க அப்படின்னா இது வந்து தேங்காய் bun மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம பேக்கரியில் சாப்பிட்ற மாதிரி தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம ஆலூ டிக்கி பர்கர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணியை வேக வச்சுட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மஞ்சள் தூள் மிளகாய் தூள் கரம் மசாலா கொத்தமல்லி தூள் ஜீரகத்தூள்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உருளைக்கிழங்கு அதுக்கப்புறமா பச்சை பட்டாணியை போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் பன்னீர் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா இதை நல்லா மேஷ் பண்ணிடணும், அவ்வளோதான். இதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் வேக வச்சுட்டதுனால ரொம்ப நேரம் இதை வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ண வேணாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அது வந்து ஆலூ டிக்கி மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியர் வேர்ஷனாக இருக்கிறதுனால நான் இதை வந்து ஃப்ரை பண்ணலை. ஆல்ரெடி எல்லாமே ஃப்ரையாக இருக்கும்போது நம்ம டைரெக்டாக பர்கர் மேலே வச்சுட்டு நம்ம சீஸ் அதுக்கப்புறம் சாஸ் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ இதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் மட்டும் போட்டுட்டு நம்ம பன்னை வந்து ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது நெய், பட்டர், ஆயில் இதில் வேணாலும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷனல் தான். ஸோ இப்படி பண்ணும் நல்ல அந்த சூட்டில் சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஆலு டிக்கி வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து லெட்யூஸ் வைக்கலாம், தக்காளி, ஆனியன், கேப்சிகம் எது வேணாலும் வைக்கலாம். பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.